உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து எங்களுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிதாக வந்து நாங்கள் ஒரு வயல் காணி ஒன்று விற்பனை செய்கிற அளவில் வந்திருந்தாங்க. நீண்ட நாட்களாக வந்து இந்த காணிக்காரர் வந்து எங்களுக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு இந்த காணியை வந்து விற்கிற அளவில் கதைச்சிருந்தார் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதலே. அப்போ நாங்கள் இன்றைக்கு தான் வந்திருக்கிறோம் இந்த காணியை வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து. இப்போ வந்து இந்த காணியை வந்து வேல் விதைச்சிருக்கணும். இந்த இப்போ உடனடியாக உங்களுக்கு அந்த காணியை விற்கிறண்டாலும் அதில் ஓகே, இல்லாட்டிக்கு அறுவடை செய்து முடிய விட்டு காணியை விற்கிறண்டாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருந்தாலும் அப்போ அந்த காணியை தான் எடுக்க வந்திருக்கிறோம். இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக வட்டக்கச்சி பிரதேசத்தில் வந்துருக்குது. இரண்டு போகவும் விதைக்கிற ஒரு காணியாக இருக்குது. ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட காணியாக வந்திருக்குது. ஸோ இதைத்தான் நான் விற்கணும் மட்டுமே சொல்லியிருக்கிறோம். வாங்க காணியை மேலதிகமாக சுற்றி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை வந்து வேல் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல்ல எங்களுக்கு விற்கிறன்ற மாதிரி சொல்லியிருந்தார். நாங்கள் இந்த வீடியோ எடுக்க வரையலாம் போயிட்டு இன்றைக்கு வந்து இந்த அலுவலக இதால் வரையக்க வந்து இந்த காணியை வந்து எடுத்து போட்டு விட்றோம். யாராவது உங்களுக்கு கால் பண்ணால் நம்பரை தாரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு யாருக்காவது இந்த காணியை வந்து வாங்கணுமென்று விருப்பம் இருந்ததுன்னு சொன்னால் எங்களோட தொலைபேசி இலக்கத்தோட வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேரடியாக இந்த காணிக்குரியவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை தருவோம். நீங்கள் அவர்களோட கதைச்சி வந்து இந்த காணியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். காணி வந்து வட்டக்கச்சி பிரதேசத்தில் இருக்குது. வட்டக்கச்சியில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் இருபத்தி நாலு லட்சம் ஒரு ஏக்கர் காணி போகுது. இவர்கள் வந்து பேரம் பேசி இந்த காணியை வந்து உங்களுக்கு தாரன்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். நீங்கள் கதைச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட பேரம் பேசி இந்த காணியை தாரன்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து குறிப்பாக அவையில் ஒரு ஏக்கர் காணியை வந்து பத்தொம்பது லட்சம் அல்லது பதினெட்டு லட்சம் பதினெட்டு லட்சம் தான் சொல்லியிருக்கிறோம். பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து தாரன்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். நீங்கள் அவர்களோட பேரம் பேசி கதைச்சிங்கன்னு சொன்னால் சில நேரம் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் மிக குறைஞ்ச விலையை தான் கேட்டேன். அவையில் இந்தியாவில் தம்பி இருபத்தி நாலு லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் போகுது ஒரு ஏக்கர் காணி, நாங்கள் பதினெட்டு லட்சத்துக்கு தாரமன்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அப்போ நீங்கள் அவர்களோட கதைச்சி வந்து காணியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை வழிகிட்ட தூரத்திலிருந்து இந்த அவடம் மட்டும் பெறுது. உங்களுக்கு தெரியும் ரெண்டு ஏக்கர் காணின்னு சொன்னால் இவ்வளோ தூரம் பெறும்னு சொல்லி. அப்போ நீங்கள் அவர்களோட கதைச்சி நீங்கள் எங்களை கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு இந்த காணியை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலதிகமாக வந்து சொன்னாங்க யாரும் வந்து உங்களை உங்கள் நீங்களும் ஏதாவது காணிகள் வயல் காணிகள் அல்லது வீட்டு காணிகள் எதுவும் விற்பனை செய்கிற ஐடியா இருந்துன்னு சொன்னால் அவர்களை நீங்கள் தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் இலவசமாகவே வந்து உங்களுக்கு அந்த இதை செஞ்சு தருவோம். எங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரத்தில் வந்து நாங்கள் அதால் விரைக்கு வந்து உங்களோட காணியை வந்து எங்களுடைய யூடியூப் சேனல் போட்டு விட்றோம். நீங்கள் அதை விற்பனை செய்து கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் காணி தேவைப்படுறார்கள் இருக்கிறீங்க, காணியை விற்கணுமென்ற அவசரத்தில் இருக்கிறார்களும் இருக்கிறீங்க. அவர்களுக்கு நாங்கள் செஞ்சு தர ஒரு உதவியாக இருக்கும்.
பாருங்கள், காணியை மேலே மாவுக்கா சுற்றி பார்க்குறேன்னு சொன்னால் அதில் பாருங்கள், நான் காட்டுறேன். ஸோ இதுதான் காணி. இந்த இதில் விதைச்சிருக்கணும். இப்போ வந்து காணிக்காரராக விதைச்சிருக்கணும், குத்தகை கொடுக்கல, காணிக்காரராக விதைச்சிருக்கணும். இப்போ அவையில் வந்து இப்போ நீங்கள் அவளுக்கு உடனடியாக வந்து ஏதோ பண அவசரம் ஒன்று தேவைப்படுறதால வந்து இந்த காணியை விற்க போயிடுமா. இப்போ நீங்கள் வந்து இப்போ அவையில் விதைச்சிருக்கணும், விதைச்சி வட்டி முடிய விட்டு விற்கிறண்டாலும் ஓகே, இல்லாட்டி அவையில் உங்களுக்கு முன்கூட்டியே விற்கிறதாகவும், இப்போ தாங்கள் வட்டி முடிக்க மட்டும் தங்களுக்கு அந்த காணியை வட்டி முடித்தா அப்புறம் நீங்கள் சொந்தம் கொண்டாடுற மாதிரி இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அது உங்களோட விஷயம். நீங்கள் மேலதிகமாக வந்து வேறு ஏதாவது விஷயம் அவர்கள் கதைக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட தொலைபேசி இலக்கத்தை வந்து இதில் போட்டு விட்றோம். நீங்கள் அவர்களுக்கு வந்து கோல் செஞ்சீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து உங்களுக்கு மேலதிகமான விஷயங்களை வந்து தருவாங்க. நீங்கள் அவர்களோட கதைச்சி வந்து இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பயிர்கள் வந்து பயிரிடப்பட்டு ஒரு நாற்பது நாட்களுக்கிட்ட வந்துட்டுது. ஒரு மாதம் ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ரெண்டு மாதத்தில் வந்து இதை வட்டிடுவீங்க. நன்றி சொந்தங்களே. மேலதிகமாக தேவைன்னு சொன்னால் கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள்.